நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் இறுதியாக எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாகிருக்கு. அதாவது ஃபைனல் கிராஸாக கூலி திரைப்படத்துக்கு வந்து அறுநூற்றி பத்து கோடி வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. தமிழ் படங்களில், அதுவும் ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படங்களில் ரொம்பவே அதிகமாக வசூல் செய்த திரைப்படம் அப்படின்னா அது கூலி திரைப்படம் தான். இந்திய திரைப்படங்களில் ஏ சர்டிஃபிகேட் வாங்கின திரைப்படத்தில் அதிகபட்ச வசூல் செய்த திரைப்படங்களின் பட்டியலில் ரெண்டாவது இடத்துல கூலி திரைப்படம் தான் இருக்குது. இத்தனைக்கும் கூலி படத்தின் மேலே ஒரு குரூப் வந்து தேவையில்லாமல் வன்மத்தை கக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகும் கூட நிறைய விமர்சனங்கள் வந்து கூலி படத்துக்கு பாசிட்டிவாக தான் வந்தது. யாருமே நெகட்டிவாக சொல்லலை. சில காக்கா குரூப்பை தவிர எல்லாருமே கூலி படத்தை வந்து வெகுவாக ரசித்து மகிழ்ந்திருக்காங்க. அதனால தான் இந்த படம் வந்து அறுநூற்றி பத்து கோடி வசூல் பண்ணியிருக்கு. இதை பார்க்கும்போது தலைவரோட படம் சந்திரமுகியில் ஒரு பாட்டு வரும், காகம் பறந்தாலும் மேகம் மிதந்தாலும் ஆகாயம்தான் அழுக்காக ஆகாதுன்னு சொல்லுன்னு. அதே போல் காகம் என்னதான் கதறி கதறி அழுதாலும் கூலி படத்துடைய இந்த பிரம்மாண்டமான வெற்றியை தடுக்க முடியலை. அது இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே தலைவரோட வெற்றியை காகங்களால் மட்டுமல்ல யாராலுமே தடுக்க முடியாது.